திருவையாறுலேருந்து சுமார் ஒரு 3-4 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆலயத்தில் தான் இருக்கும். ரொம்ப ஒரு சந்திரன் பகவானுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். நேரடியாக அங்கே என்னென்ன இருக்குது முழு தகவலையும் பார்க்கலாம் நண்பர்களே.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அதாவது நவக்கிரக அந்த ஸ்தலங்கள் அல்லது கோயில்கள் அனைத்துமே தஞ்சாவூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. குறிப்பாக கும்பகோணம் அந்த சுற்றி உள்ள பகுதிகளில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த சந்திரன் பகவானுடைய ஆலயம் வந்து திங்களூர், அந்த கைலாசநாதர் நவக்கிரக கோயில் அப்படிங்கிறது திங்களூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா, நேரடியாக நம்ம வந்து தஞ்சாவூர் போயிட்டு தஞ்சாவூர்லேருந்து திருவையாறுக்கு போகணும். திருவையாறுலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதனால் திருவையாறுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நேரடியாக திங்களூருக்கு பஸ் இருக்குது. அப்படி பஸ் இல்லைன்னா கூட லோக்கல் ஆட்டோவை பிடிச்சிக்கலாம். நாங்கள் வந்து போகும்போது நம்ம நண்பர் ஒருத்தர், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் வந்தாங்க. வாங்க நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் திருவையாறுலேருந்து ஆட்டோ போயிட்டு வர்றதுக்கு ஒரு 300 ரூபா செலவாச்சு. எளிதாக வந்து டூ வீலரில் உள்ளவங்க தாராளமாக போகலாம், அல்லது நடந்து போகிறதுனாலும் போகலாம். அந்த ஆர்ச்சில் இருந்து சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது இந்த திங்களூர் கைலாசநாதர் ஆலயம் அப்படிங்கிறது. பொதுவாக சந்திரன் பகவான் வந்து அழகு, தாய், மூளை வளர்ச்சி, உணர்ச்சிகள், கற்பனை திறன், இது எல்லாத்துக்குமே சந்திரன் பகவான் தாங்க அதிபதி. மனோகாரகன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாக நம்மளுக்கு உடல் வந்து எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெயிட்டான பொருள் இருக்குது அப்படின்னா அதை தூக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான உடல் வலுவை காட்டிலும் மன வலு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் வந்து இந்த சந்திரன் பகவான் தான். ஏன்னா உலகத்து ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே தாய் போன்றவர் சந்திரன் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் மன ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த சந்திரன் பகவானுடைய ஆலயத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நிச்சயமாக தென்படும். ஏன்னா அந்த தாய் தான் நம்மளுக்கு வந்து இந்த உடலை வந்து உலகத்துக்கு கொடுத்தாங்க. அத்தகைய உலக ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே தாயாக விளங்குகின்ற சந்திரன் பகவானுக்கான தனி ஆலயம் இது. இங்கே வந்து அங்கே போய் 10 விளக்குகள் ஏற்றணும் அப்படிங்கிறது ஒரு தாற்பயம். அது எல்லாமே நம்ம பின்னாடி பார்க்கலாம். இங்கே வந்து மூலவர் வந்து கைலாசநாதருங்க, அம்மன் வந்து பெரியநாயகி, தல விருட்சம் வந்து வில்வம், தீர்த்தம் வந்து சந்திர தீர்த்தம், ஊர் வந்து திங்களூர் அப்படிங்கிறது. நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் போயிட்டு நம்ம எளிதாக வந்து போயிருக்கலாம். நானும் பல தடவை வந்துட்டு இந்த திருவையாறுக்கு போயிருக்கேன். இது வரைக்கும் அங்கே போனதில்லை. இதான் வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து விசிட் பண்ணுறது.
நேரடியாக இங்கே வந்து கைலாசநாதரும் சரி பெரியநாயகி அம்மனும் வந்து வீட்டிருக்கின்றார்கள். அந்த சிவபெருமானுடைய இடது கண்ணாக விளங்குபவர் சந்திரன் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த குருக்கள் சொன்னார். ரொம்ப அற்புதமாக 7ஆம் நூற்றாண்டில் வந்து ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கோயிலுங்க அது. திராவிட கட்டக்கலை பின்பற்றி கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் வந்து நிலா வெளிச்சம் வந்து நேரடியாக சிவலிங்கத்தின் மேல் வந்து படும் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான தகவல். இதெல்லாம் வந்து நம்ம கற்பனை சக்திக்கும் எட்டாத பலவிதமான காரணங்கள். மேலும் இதனுடைய தல புராணம் என்ன அப்படின்னா, திங்களூரில் வந்து 63 நாயன்மார்களில் ஒருவரான அப்பூதி அடிகள் அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து சிவபெருமான் மீது கொண்ட அந்த பற்றால் வந்து சிவபெருமான் மீது பக்தி கொண்டு திருநாவுக்கரசர் பெயரை வந்து தனது மகன்கள் 2 பேருக்குமே பெரிய திருநாவுக்கரசு, சின்ன திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்தார். மேலும் திருநாவுக்கரசர் பேரில் வந்து பல்வேறு விதமான தொண்டுகள்லாம் செஞ்சுட்டு வந்தார். இதை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் ஒரு நாளைக்கு அந்த திங்களூருக்கு நேரடியாக வந்து அப்பூதி அடிகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அவர் வீட்டுக்கே வந்துட்டார். அப்போ வந்து அப்பூதி அடிகள் அவர் வந்து வரவேற்று அப்பூதி அடிகளை இவர் வரவேற்று நேரடியாக அவருக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருக்காரு. அதை தான் வந்து இப்போ நம்ம ஒரு பாடலாக பார்க்கலாம். அப்போ வந்து அந்த சிறுவனை வந்து பாம்பு தீண்டி விட்டது. பாம்பு தீண்டியவுடன் அந்த சின்ன பாலகன் வந்து இறந்து விடுவான். இவர் வந்து எப்பவும் போல் அது தெரியாமல் சரி நம்ம பாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுப்போம், ஏன்னா பையன் இறந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு போடாமல் இருந்தால் திருநாவுக்கரசர் வந்து மனம் வருந்துவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா, வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இலையெல்லாம் போட்டு சாப்பிடுவார். அப்போ திருநாவுக்கரசர் வந்து கேட்பார், எங்கே இங்கே ஒரு சின்ன பையன் இருந்தானே அவனையும் கூப்பிடுங்க உட்காருங்க சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்து அதை மறைச்சி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வந்து அப்பூதி அடிகளும் அவருடைய மனைவியாரும், இல்லை பையன் வந்து அங்கே வெளியில் போயிருக்கான் நீங்கள் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. இல்லை இல்லை பையனை அவசியம் கூப்பிடுங்க அப்படின்னு மறுபடியும் அவர் கேட்குறப்ப, இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க பையன் வருவான் அப்படின்னு சொன்னப்ப இவரும் வற்புறுத்தி கேட்ட உடனே, இல்லை பையன் வந்து நாகம் தீண்டிடுச்சு அப்படின்னோடனே, என்னது நாகம் தீண்டிடுச்சா, வாங்க போகலாம் எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல வந்து அந்த பாடல் பாடி அந்த பாம்பே வந்து திரும்பி வந்து அந்த விஷத்தை வந்து கொத்தி அந்த விஷத்தை முறியடிக்கும். அப்படி ஒரு அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
இங்கே வந்து
தனி சன்னதியில் வந்து இருந்தபடி சந்திரன் பகவான் வந்து அருள் பாலிக்கிறாருங்க. சந்திர பகவான் வந்து மனக்கிலேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனதில் வந்து குழப்பம், தேவையற்ற பயம், எப்போதும் தெளிவற்ற நிலை என்ற சிக்கி வருந்துவோர் வந்து நேரடியாக இந்த ஆலயத்துக்கு வரணும், நேரடியாக வந்து இங்கே தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திங்களூர் திருத்தலத்துக்கு வந்து தரிசனமும் சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். சந்தோஷம் வந்து நிச்சயமாக கூடுங்க. மனதில் வந்து ஒரு தெளிவு பிறக்கும் என்பது ஐதீகம். நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு வந்து நிச்சயமாக சொல்லுங்கள். சந்திரதோஷம் உள்ளவர்கள் சரி, இழந்த பதவி அல்லது வந்து செல்வத்தை பெற விரும்புவோர் வந்து மாலையில் அந்த பிரதோஷ பூஜையில் வந்து கலந்து கொண்டு சிவனாரையும் சந்திர பகவானையும் தரிசிப்பது அப்படிங்கிறது பல நல்ல பலன்களை வாரி வழங்கும். அதுவும் வந்து குறிப்பாக சந்திர ஹோரையின் போது தரிசனம் செய்வது கூடுதல் பலன்களை அள்ளித்தரும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஐயமும் தேவையில்லை.
சந்திர பகவானுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ராசி வந்து கடகராசி, அதிதேவதை வந்து நீர், நிறம் வந்து வெண்மை நிறம். அதனால தான் அங்கே வந்து வெண்மை நிறம் அந்த பட்டு ஆடைகள் இதெல்லாம் வந்து அங்கே வந்து கொடுக்குறாங்க. தானியம் வந்து நெல் பச்சரிசி, வாகனம் வந்து வெள்ளை குதிரை, உலோகம் வந்து ஈயம், மலர் வந்து அல்லி, ரத்தினம் முத்து, ஸ்தல விருட்சம் வில்வ மரம். இதனுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஓம் பத்மவஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னஸ் சந்திர பிரஜோதயாத் அப்படிங்கிறது தான். வழிபடும் முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் சரி, நீர் தொடர்பான நோய்களுக்கு இவரே வந்து காரணமானவர். காலரா, நுரையீரல் போன்ற நோய்கள் நீங்குவதற்கு நிச்சயமாக இவரை வந்து வழிபடலாம்.
அதாவது வந்து ஒரு பழைய படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து நடித்த ஒரு படம். அதில் வந்து அப்பூதி அடிகளாக அவர் நடிச்சிருப்பார். ஒரு வயதான கிழவர் தோற்றம், சுமார் வந்து ஒரு 90-95 வயசான ஒரு கிழவர் வந்து வேஷத்தில் நடிச்சிருப்பார். தோல்லாம் ரொம்ப சுருக்கமாக இருந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பாம்புட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து கெஞ்சுவார், அப்புறம் பாம்பையே வந்து மிரட்டுவார். அதாவது வந்துட்டு நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, சங்கம மங்கள குங்குமம் நிறைந்த சங்கரி மீதி நிலானை, சங்க புலவர் நாவில் அமர்ந்த செந்தமிழ் மீதி நிலானை, நாளொரு பாகம் கூடிய நாக பாம்பே உன்மீதானை, இந்த மண் மீதானை, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாடல். நான் பாடினதில் ஏதாவது சில தவறுகள் இருக்கலாம், பட் கான்செப்ட் தான். அந்த பாம்பு வந்து திருப்பி அந்த கொத்தி அந்த விஷத்தை வந்து வெளியில் எடுக்கும். அற்புத அடிகளாக ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பார் அதில்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் பார்க்கலாம்.
கனகருண.